Hi friends, welcome to Farshad family. இன்றைக்கி நம்ம குஸ்கா சிக்கன் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஆயில் 3/4 கிளாஸ் எடுத்துக்கலாம், ஸ்மால் கிளாஸில் எடுத்துக்கலாம். நெய் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். பட்டை 5 to 6 piece medium size அளவு எடுத்துக்கலாம். கிராம்பு 5 எடுத்துக்கலாம். ஏலக்காய் 5 எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு இதை போட்டதுக்கப்புறமேட்டு நம்ம onion, big size onion 2 onion cut பண்ணி வச்சுருக்க ஸ்லைஸாக அதை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 2, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே காரம் வேறு எதுவுமே போட மாட்டோம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா 3 பச்சை மிளகாய் கூட ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமேட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 3 டேபிள் ஸ்பூன், சின்ன ஆனியன் பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சின்ன ஆனியனும் நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு புதினா ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பால் 1.5 கிளாஸ் எடுத்திருக்கேன். டோட்டலாக நான் இன்றைக்கி 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ that எனக்கு 6 கிளாஸ் வாட்டர் வேணும். ஸோ 1.5 கிளாஸ் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு மீதி ரிமைனிங் ஒரு 4.5 கிளாஸ் வந்து நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணிக்க போகிறேன். சேம் லைக் that நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணால் இந்த ரைஸ், இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி வந்தாச்சும், இந்த கொதி வந்ததுக்கப்புறமேட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்குற டைமில் மட்டும் ஊற வச்சா போதும். அப்போ முன்னாடி ஊற வைக்கணும்னு தேவையில்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புதினா ஆட் பண்ணிடலாம். பட்டை கிராம் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நம்ம விசில் வச்சிடலாம். விசில் 3 விசில் எனஃப். விசில் வந்ததுக்கப்புறமேட்டு நமக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி. இப்போ நம்ம குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிக்கன் குருமா பண்ணியிருக்கு. தேங்காய் பால் சாதம் கூட இந்த குருமா வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பாய் வீட் சைடில் பார்த்திங்கன்னா மேரேஜ் பிஃபோர் that டே இந்த குஸ்கா ப்ளஸ் ஐ மீன் பலவ் குருமான்னு சொல்லுவோம். இது ரொம்ப ஸ்பெஷல். மேபி நெக்ஸ்ட் வீக் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். 3 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன், ஆட் பண்ணிடலாம். ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம லாஸ்ட்டாக மிளகாய் தூள் ஆட் பண்ணுவோம். பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 டொமேட்டோ பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிடலாம். தூள் 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூள் 1 டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு தூள் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறமா நம்ம சைடில் தேங்காய் அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம ஆட் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்த ஸ்பைசிலாம் நல்லா ஆட் பண்ணி கலக்கி விட்டலாம். ஒரு எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 3 உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலையை மேலே தூவி விட்டுட்டு குக்கர் மூடிடலாம். 3 விசில் 2 to 3 whistle விட்டால் போதும். நமக்கு இப்போ குருமா ரெடி.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சேனல் விசிட் பண்ணி பாருங்கள், நிறைய ஷார்ட்ஸ் இருக்குது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.